الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. عن أبي هريرة رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: إن الملائكة تصلي على أحدكم ما دام في مصلاه الذي صلى فيه ما لم يحدث، تقول: اللهم اغفر له، اللهم ارحمه. رواه البخاري أو كما قال عليه الصلاة والتسليم. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய தூதர் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு முஃமினான முஸ்லிமான மனிதனும் அல்லாஹுக்காக தாம் செய்யக்கூடிய இபாதத்துக்களிலே, வணக்க வழிபாடுகளிலே கூடுதலான நன்மைகளை பெறுவதற்கான வழிகள் என்ன என்பதை பல்வேறு கோணங்களிலே தம்முடைய நபிமொழிகளின் வாயிலாக போதித்திருக்கிறார். அல்லாஹுவை தொழுகிறோம், நோன்பு வைக்கிறோம், தான தர்மங்கள் செய்கிறோம், ஏதோ ஒரு செயல்பாட்டிலே இருக்கிறோம், அதற்கு அல்லாஹ் நன்மை கொடுக்கிறான் என்பதை தாண்டி சில நேரங்களிலே சும்மா அமர்ந்து கொண்டே இருந்தால் கூட ரப்புல் ஆலமீன் தன்னுடைய நன்மைகளை வாரி வழங்குகிறான், வானவர்களின் மூலமாக வாழ்த்து சொல்ல வைக்கிறான், துஆ செய்ய வைக்கிறான் என்றெல்லாம் ஹதீஸ்களிலே பார்க்க முடிகிறது. சஹீஹுல் புகாரி என்ற நபிமொழி கிரந்தத்திலே அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி பதிவாகி இருக்கிறது. ஒரு மனிதன் ஒரு இடத்திலே தொழுதுவிட்டு பள்ளிவாசலுக்கு வர்றோம், வந்த உடனே உதவு செஞ்சு முன் சுன்னத்து தொழுதுட்டு பஜர்லேயோ லொஹர்லேயோ ஏதோ ஒரு தொழுகையில் தொழுதுட்டு அடுத்த தொழுகைக்காக நாம் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம், தொழுத இடத்திலேயே உட்கார்ந்திருக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், எந்த ஒரு மனிதன் ஒரு இடத்திலே ஒரு தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்திருக்கிறான், வேறொரு தொழுகையை எதிர்பார்த்து அமர்ந்திருக்கிறான், இந்த மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்ன தெரியுமா?
அந்த நேரத்தில் அவர் குர்ஆன் ஓதலை, தஸ்பீஹ் ஓதலை, ஸலவாத் ஓதலை, எதுவுமே செய்யலை, சும்மா உட்காந்துருக்கார், அவ்வளவுதான். அப்படி இருந்தால் வானவர்கள் அவருக்காக துஆ செய்து கொண்டே இருக்கிறார்கள். அல்லாஹும் மக்ஃபிர் லஹு அல்லாஹும் அர்ஹம்ஹு, அல்லாஹுவே இந்த மனிதரை நீ மன்னிப்பாயாக, அல்லாஹுவே இவருக்கு நீ கிருபை செய்வாயாக, ரஹ்மத்தை செய்வாயாக என்று வானவர்கள் துஆ செய்து கொண்டே இருக்கிறார்கள் என்று பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு தொழுகையை தொழுதுட்டு அந்த தொழுத இடத்துலையே உட்கார்ந்துருக்கணும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ரெண்டாவது, உட்கார்ந்துருக்கிறப்போ ஒதுவோடு உட்கார்ந்துருக்கணும், ஒது முறியாமல் இருக்கணும். இப்போ ஒது முறியாமல் தொழுத இடத்துலேயே சும்மா உட்கார்ந்துருந்தா எவ்வளவு நேரம் உட்கார்ந்துருக்கிறோமோ அவ்வளவு நேரம் வானவர்கள் நமக்காக துஆ செய்து கொண்டே இருக்கிறார். பள்ளிவாசலுக்கு வந்து முன் சுன்ன தொழுதுட்டு ஒரு பத்து நிமிஷம், பதினஞ்சு நிமிஷம், ஒரு அஞ்சு நிமிஷம் அடுத்த தொழுகைக்காக நம்ம காத்திருத்தல் என்பது என்னமோ நம்ம வேலை இல்லாமல் அல்லது நமக்கு வேறு எந்த அலுவல்களும் இல்லாமல் வந்து உட்கார்றதுங்கிறதல்ல. நம்முடைய முன்னோர்கள் நம்மை பழக்கப்படுத்தி வைத்த ஒரு முக்கியமான அம்சம் என்னவென்று சொன்னால், வானவர்களுடைய துஆவை பெற்றுக்கொள்வதற்காக முன்னமே மஸ்ஜிதிற்கு சென்று தொழுகைகளை நிறைவேற்றிவிட்டு அமர வேண்டும் என்ற ஒரு உயர்தரமான லட்சியத்தின் அடிப்படையில் தான். வெளித்தோற்றத்திலே பார்ப்பதற்கு இது ஒரு சாதாரணமான விஷயத்தை போன்று தோன்றலாம். திடீர்னு தொழுகையினுடைய கடைசி நேரத்தில் வந்து சேர்வதை விட, தக்பீர் கட்டினதுக்கப்புறம் வந்து சேர்வதை விட, ஒரு அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம், ஒரு ரெண்டு நிமிஷம் முன்னாடி வந்து உட்கார்ந்திருந்தால் வானவருடைய துஆக்கள் முழுமையாக அங்கீகரிக்கப்பட்டு கொண்ட துஆவாகவே அமைக்கிறோம் என்பதை ஹதீஸினுடைய விளக்கங்களில் எழுதப்பட்டிருக்கிறது. நம்ம ஒரு துஆ கேட்குறோம், அந்த துஆ ஒப்புக்கொள்ளப்படுமா படாதா அப்படிங்கிறது சந்தேகத்துக்குரிய விஷயம்தான். ஆனால் வானவர்களை பொறுத்தளவுக்கு எந்த பாவமும் மற்றவர்களாக பரிசுத்தமானவர்களாக அல்லாஹ் அவர்களை படைத்து வைத்திருக்கிறான். பாவம்னா என்னன்னே அவங்களுக்கு தெரியாது, பாவம்னா புரியவே புரியாது. அது மாதிரி உள்ள பரிசுத்தவான்களான அந்த வானவர்கள், சங்கையான வானவர்கள் நமக்காக அல்லாஹ் துஆ செய்ய ஏற்பாடு செய்கிறான் என்று சொன்னால் தன்னுடைய ரஹ்மத்தை அவன் கொடுத்து விட்டான் என்று பொருள், தன்னுடைய மகுஃபிரத்தை மன்னிப்பை அல்லாஹ் வழங்கிவிட்டான் என்று பொருள். பாவ மன்னிப்பு பெறுவதற்கு மிக இலகுவான வழி, மிகச்சிறந்த நிறைய வழிகளிலேயே ஆக இலகுவான வழி இதுவாகும் என்று ஹதீஸுடைய விரிவுரைகளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எப்படியெல்லாம் நம்மை வாழ வேண்டும் என்று நமக்கு வழிகாட்டி சொல்லி தந்திருக்கிறார்களோ அந்த செய்திகள் அனைத்தையும் முழுமையாக புரிந்து அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் உலக முஸ்லிம்களுக்கும் ரப்புல் ஆலமீன் தந்தருள் புரிவானாக. சுப்ஹான்.